ஹாய், வாங்க, வணக்கம். Welcome to my channel. வாங்க, வணக்கம். Welcome to my channel. Mani brother வாங்க, வணக்கம். தேவராஜ் பிரதர் வாங்க, வணக்கம். ப்ளீஸ் லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்கள். புதுசாக இருக்கவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to my channel. வாங்க, வணக்கம், வணக்கம், வணக்கம். நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க, வணக்கம். ஹாய் சொல்கிறீங்க, லைக் பண்ணுங்கள். புதுசாக வந்திருக்கவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். டீ காஃபி எல்லாம் சாப்பிட்டாச்சா? வாங்க, வணக்கம். Hi friends and families. Like பண்ணுங்கள். லைக் பண்ண தெரியாதவங்க டபுள் டேப் பண்ணுங்கள். சுரேஷ்குமார் பிரதர் ஹாய், வணக்கம்.
முதல் லைக், ரொம்ப நன்றி. ப்ளீஸ் லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்கப்பா. புதுசாக வந்திருக்கவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வாங்க வணக்கம். வாங்க உறவுகளே வாங்க. லைக் பண்ண தெரியாதவங்க டபுள் டேப் பண்ணுங்க. புதுசாக வந்திருக்கவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ரெண்டே ரெண்டு லைக் தான் இருக்குது. லைக் கூட போட மாட்டீங்கப்பா. லைக் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த ஊர்? எங்களுக்கு திருவண்ணாமலைங்க அண்ணா. நீங்கள் எந்த ஊர் மணி அண்ணா? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? ப்ளீஸ் சைலண்ட்டாக இருக்கவங்க லைவ்க்குள்ள வாங்க. புதுசாக வந்திருக்கவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணுங்கப்பா. வணக்கம். வாங்க வாங்க வணக்கம். மறக்காமல் மேலே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். லைக் போட்டாச்சு, ரொம்ப நன்றி வெங்கடேசன் பிரதர், ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்ணுங்க. லைக் போட்டாச்சு. லைக் பண்ணுங்க. டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணுங்க. புதுசாக வந்திருக்கவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வணக்கம். அனைவருக்கும் மாலை வணக்கம், இரவு வணக்கம். நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம். அப்படிங்களா? ஓகே அண்ணா. நெல்லை அம்பாசமுத்திரம் சூப்பர் ஊர். வாங்க வாங்க வணக்கம். லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்கப்பா. புதுசாக வந்திருக்கவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டாச்சிங்களா? ஹாய் அண்ணா, வாங்க அண்ணா. விஜய் அண்ணா. நான் பழசுமா. பாரதிதாசன் பாரதி அக்கா வாங்கக்கா, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? கரெக்டா பாரதி அக்கா தானே? All friends like and subscribe பண்ணுங்க சொல்கிறாங்க விஜய் அண்ணா. கரெக்டா பாரதி அக்கா தானே அது? லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்க. வாங்க வணக்கம். அக்கா இல்லை அண்ணா. அப்படியா? ஓ சரி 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 சரி. அண்ணாவா? நல்லா இருக்கீங்களா? வாங்க வணக்கம். மறந்துட்டேன் மறந்துட்டேன். வாங்க. ஹாய் மாசல் இருக்காங்க. ஹாய் வாங்க வணக்கம். ஐயப்பன் முருகேசன் ஹாய் வாங்க வணக்கம். நலமா? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நாலே லைக் தான் இருக்கு. யாரும் லைக்கு கூட போட மாட்டாங்க. எந்த ஊருமா? நாங்கள் திருவண்ணாமலை. வாங்க வணக்கம். புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. லைக்கும் போட மாட்டாங்க. அப்படிங்களா? சரிங்கண்ணா சரிங்கண்ணா. நல்லா இருக்கீங்களா? நீங்கள் ஆல்ரெடி லைவ் வந்திருக்கீங்க தானே?
இப்போது ஞாபகம் வருதா? வருது வருது. அதனால தான் சொன்னேன் பாரதி அக்கான்னு சொல்லிட்டேன். சாரி. நல்லா இருக்கீங்களா? ப்ளீஸ் லைவ்ல இருக்காங்க. வந்திருக்கேன். Okay okay. எல்லாம் நல்லா இருக்காங்களா? வாங்க வணக்கம். Welcome to my channel. Like பண்ணுங்கப்பா. உங்களை பார்த்தோன்னே எனக்கு சிரிப்பு வந்துச்சு. எதுக்குன்னு கேளுங்க. இன்னைக்கு ஆதி அக்கா இன்னைக்கா நேற்று தான் தெரியல, அவங்க அம்மா வீட்டு குலதெய்வத்தில் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதில் வீடியோ எடுக்க சொன்னால் ஒரு ஆயா காது எடுத்து வச்சிருந்தாங்க. நீங்கள் தானே சொன்னீங்க. இப்போ நான் வீடியோ பார்க்கவே இல்லை, அந்த ஆயா காது பார்க்க எனக்கு அதை பார்த்த உடனே சிரிப்பு வந்துச்சு. நீங்கள் போட்ட கமெண்ட்டை பார்த்தோன்னே. ஆனால் உண்மைக்குமே அந்த ஆயா காதில் இருக்கிற கம்பல் தான் தெரிஞ்சுது, வீடியோ தெரியல. நானுமே அதை பார்த்து தான் சிரிச்சுங்கன்னு. அந்த வீடியோவோட நீங்கள் போட்டது தான் சிரித்தேன். ஹாய் கேம் கேம் வாங்க வணக்கம். அது எடிட் பண்ணாமலே அப்படியே போட்டுருக்காங்க பொழுது. வாங்க உறவுகளே வாங்க வணக்கம். எங்க அக்கா எனக்கு கலைக்க கலைக்க தந்து அது அப்படி இல்லைம்மா. ஆ வேற எப்படி? நீங்கள் அப்படித்தான் போட்டிருந்தீங்க, நான் பார்த்தேன். எங்க பிரியாவை காணவில்லை? நான் வியூஸை காணான்னு ஃபீல் பண்ணி கிடக்குறேன். இந்த யூடியூப் மகாராஜருக்கு நம்மளை பார்த்தா எப்படி தெரியுதுன்னே தெரிலண்ணா. 2 கொடுக்குறாரு, 1 கொடுக்குறாரு. ஐயோ கடவுளே, என்னைக்கு வியூஸு போய் என்னைக்கு மறுபடியும் மானிட்டேஷன் வாங்கி விளங்குன மாதிரி தான் சேனலு. நான் வீடியோ பார்க்கவே இல்லை. அதை தான் நானும் சொன்னேன். ஓ நீங்கள் இப்படி போட்டிருந்தீங்க, நான் அப்படியே சிம்பிளாக சொல்லிட்டேன் போல இருக்குது. நானும் அதை தான் பார்க்குறேன். என்னடா இது ஒருத்தவங்க மண்டை மட்டும் தெரியுது, அப்புறம் பார்த்தா காது காது தெரியுது. துர்க்கா கவலைப்படாத, மானிடேஷன் ஆகுறோம், சூப்பர் சாட் அடிச்சு தள்ளுறோம், அடப்பாங்கண்ணா. எனக்கு அந்த நம்பிக்கையே இல்லை. இப்படி வியூஸ் போய் விளங்கினா ஒன்றும் விளங்காது நமக்கு. அநேத்துன்னு பாருங்களா, 3 2 1 இதோ போன்னு ஆக்கிட்டான். அவன் நான் பேசுறதை கேட்டுனே இருக்கிறான் பழகுது. அதனால தான் வியூஸ் கம்மி பண்ணினே இருக்கிறான். அங்கே எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்கண்ணா, எல்லாம் நல்லா இருக்காங்க. நான் பேசுனது கேட்டுருச்சு பிள்ளை இருக்குது, அதனால இப்போ ஒன்றாக்கிட்டாராம். இப்போ நான் பேசுனது ஒரு 50 ஆக்குவார் பாருங்க. இப்போ 50 ஆக்குவாரான்னு பார்ப்போம் வச்சேண்ணா. 5 ஆக்கிட்டார். நலம் நல்ல மாதிரி ஆகலாம். கடுப்பாக வருது விஜயண்ணா. ஏதோ மானிட்டேஷன் வாங்கி வச்சிருந்த சேனலை கெடுத்து குட்டி சவராக்கி. கிரிவலம் எப்படி போனது? கிரிவலமா? நான் போகவே இல்லைண்ணா.
நான் கிரிவலம் போலியே. நான் எப்போ போனேன்? ஆதிக்கா போனது கேட்குறீங்களா? நான் போகலையே கிரிவலம். பிரியா லைவு. பிரியா லைவ் போட்டிருக்கா. ரெண்டு லைவ் மாறி மாறி வந்துட்டு இருக்கு. அப்படியா? போகலையாம்மா? போயிட்டு இருப்பீங்கன்னு பார்த்தேன். போகலான்னா நான் போலை, வீட்டில் தான் இருக்கேன். ஆமாம். ஐயோ, எனக்கு தெரியாது அண்ணா. அவங்க போடுவாங்கன்னு சத்தியமாக எனக்கு தெரியாது. சரி, ஒரு அரை மணி நேரத்தில் நான் கட் பண்ணிப்பேன். நான் இப்போ தான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். நான் இன்றைக்கி சோமவாரம்னு சொன்னேன்ல, அதனால் போயிட்டு வந்தேன். இப்போ தான் வந்தேன். சரி, அதனால் லேட் ஆகிடுச்சுன்ட்டு இப்போ போட்டேன். இல்லைன்னா சாயங்காலமே போட்டிருப்பேன். 5 மணிக்கு நான் கோயிலுக்கு போனேன். இன்னொரு 20 நிமிஷம் இருக்கு, நான் கட் பண்ணிக்கிறேன். அப்படியே ஹாஃப் அன் ஹவரில் கட் பண்ணிக்கிறேன். என்ன சமையல்? காலையில் மதியம் சமைச்ச சாப்பாடு அப்படியே இருக்குண்ணா.
ஏன் என்ன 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 தனியாகிட்டியா?
சாப்பாடு இருக்குது, கத்திரிக்காய் பொரியல் இருக்குது, சாம்பார் எல்லாமே மதியம் சமைச்சது அப்படியே தான் இருக்குது.
தனியாகிட்டியா? அப்பா கூட இருக்கிறியா? அப்பா கூட இருக்கிறியா? அப்பா கூட போய்க்கிறியா? வீட்டுக்கு போய்க்கிறியா? அப்பா வீட்டுக்கு போய்க்கிறியா?
திருவண்ணாமலையில் எங்கே இருக்கீங்க? நானா அங்கே ஏடிஎம்கே கட்சி ஆஃபீஸ் கிட்ட இருக்கணும். ஓகே அண்ணா. ஏன்னா ஒரு அரை மணி நேரமாவது போட்டால் கரெக்டாக கட் பண்ணாதான், இல்லைன்னா இதாகிடும். அதனால தான் பார்க்குறேன்.
யாரு? பத்திரக்குட்டி, என் குட்டி,
வாங்க வாங்க, வணக்கம். லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்க. புதுசாக வந்திருக்கவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
குட்டி
Welcome to my channel.
பேச்சு வருதா? பேச முடியலையா? அண்ணா எங்க இருக்கிறான்? குமரண்ணா எங்க இருக்கிறான்? அக்கா எங்க இருக்குது? தங்கச்சி அக்கா எங்க இருக்குது? செல்ல புள்ள எங்க இருக்குது? பெரிய பொண்ணு எங்க இருக்குது? இப்போ கேளு. ஃபோன் பண்ணுமா செல்லத்துக்கு?
ஒன்று விடாமல் எல்லா ஷார்ட்ஸும் போய் பாருங்க. யாருது?
பெரிய பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி எங்க இருக்கிற எங்க அண்ணன் கேட்கல.
யாருது அண்ணா? ஆதி அக்காதா? ஏன் உங்களுதான் ஆதி அக்காதா? எப்படி கமெண்ட் போட்டு இருப்பேன்னு பாருங்க. ஆதி அக்காதா? நீங்கள் எல்லாத்துலேயும் கலாய்ச்சி தான் போட்டிருக்கீங்க, நான் பார்த்துருக்கேன். ஆதி அக்காவே தான். இல்லை, அக்கா வந்து வீடியோ எடுக்கிறாங்களா, அதை எடிட் பண்ணி போட்டு போடலை, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ அவங்க பார்க்கல, அந்த வீடியோ அப்படியே போட்டாங்க போல். அதை எடிட் பண்ணி போட்டிருந்தாங்கன்னா அந்த ஆயா காது தெரிஞ்சிருக்காது. அவங்க எடிட் பண்ணலை, அப்படியே அந்த லைவ் அப்படியே போட்டுருக்காங்க. அதுதான், வேற ஒன்றும் இல்லை. எடிட் பண்ணல, கவனிக்கல போல.
செம்மையான ஐயோ கடவுளே. இப்போ லைவ் போட்டுட்டு இப்போ லைவ் போட்டு லைவ் போட்டிருக்காங்களா? ஐயோ, இல்லைன்னா நானும் வந்து கொஞ்சம் கலாய்ச்சிருப்பேன் அவங்க கூட. இன்னும் 10 நிமிஷம் இருக்குதாண்ணா எனக்கு முடியறதுக்கு. 15 நிமிஷம் இருக்குது. ஒரு ஹாஃப் அன் ஹவர் கரெக்டாக போடுறாலும் இருந்தால் அது 100 தான் வரப்போகுது. கடுப்பாக வருதுண்ணா, லைவ் போடுறதுக்கே போர் அடிக்குதுண்ணா. இப்படிலாம் லைவ் போச்சுன்னா சுத்தமாக லைவ் போடணுன்னே தோண மாட்டேங்குது. வியூஸும் கொடுக்க மாட்றாங்க, கடுப்பாக வருது. என்ன பண்ணால் தான் வியூஸ் கொடுப்பானேன்னு ஒன்றும் புரியல. அந்த எழுத்து வச்சு போடுறாங்கல்ல, அதுக்கு நல்லா வியூஸ் போகுதுண்ணா. இதுக்கெல்லாம் வியூஸ் போடல. அதுதான் கேட்கலாம்னு வந்தேன். லைவ் போடலை, இனிமேல் தான் போடுவாங்க. இன்னும் போடலையா? சரி சரி. அந்த எழுத்து வச்சு போடுறதுக்கு நல்லா வியூஸ் பிச்சுக்கின்னு போகுது. நம்ம அது போட்டு தான் குடிச்சவராகவே போயிட்டேன். துர்கா, நைட்டு என்ன டிஃபன்? தோசை தான், தோசை சாதம் இருக்குது. நான் அந்த லைவ் போடக்கூடாதுன்னு சொன்னாங்க. போட்டேன் பாருங்க, எனக்கு பிச்சுக்கின்னு போயிடுச்சு. ஃபோனை தூக்கி அடுப்புங்க அண்ணா, அவ்வளோதான்ண்ணா. சேனலுக்குனே புதுசாக வாங்கினேண்ணா, 17,000 கொடுத்து. ஆனால் இதில் வாங்கினதுலேருந்து ஒன்றும் வேலைக்கு யூஸ் ஆகலைண்ணா. ஒரு வருஷம் ஆகுது ஃபோன் வாங்கி. அந்த ஃபோன் வாங்கின காசு கூட நான் அந்த யூடியூப்லேருந்து இன்னும் எடுக்கல. யூடியூபுக்குன்னு எவ்வளோ செலவு பண்ணிட்டேண்ணா. ஃபோன் வாங்கினேன், ட்ரைபேட் வாங்கினேன், நடுவில் சேனல் வேறக்கா என்னென்னமோ ஆச்சுண்ணா. அதை கூட இதில் எடுக்கல நான் இன்னும். எனக்கு அதே தான் எழுத்து வைத்து போட்டால் உடனே பேன் ஆகிடும். உங்களுக்கு போட்டு நீங்களும் சேனல் தானா? ஆனால் நிறைய பேருக்கு ஒர்க் அவுட் ஆகுதுண்ணா. எனக்கு அந்த மாதிரி ஆச்சா ஐயோ. ஆனால் ஒரு சிலவங்களுக்கெல்லாம் நல்லா போயிட்டுருக்குண்ணா வியூஸ். எனக்கு கூடமே நல்லா போச்சுண்ணா. அது வந்து இதுன்னு கொடுத்துட்டான், ரீயூஸ்டுன்னு கொடுத்துட்டான். காண்டாகி போச்சு எனக்கே, ஏன்னே தெரில. இப்போ அதனால தான் மானிட்டேஷனில் இருந்தது இதாகி போச்சு. பிப்ரவரி தான் மறுபடியும். பேசாமல் ஏன்னா சேனலை விட்டு ஓடிடலாமான்னு போர் அடிக்குது. நானும் எழுத்து வச்சு போடலான்னு இருக்கேன். பார்த்து போடுங்க, நல்லா வியூஸ் போகும். ஆனால் வியூஸ்க்கெலாம் எந்த குறவும் இருக்காது, நல்லா போகும்.
Buck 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 buck.
Priya கிட்ட சொன்னீங்களா விஜயண்ணா துர்கா போட்டுருன்னு சொல்லிட்டீங்களா?
Buck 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 buck.
எனக்கு உண்மைக்குமே அவங்க போடுவாங்கன்னு எனக்கு தெரியாதண்ணா. 10 லைக் கூட வரல, கடுப்பாக வருது. முகேஷ் வாங்க பிரதர். சாரி சுரேஷா, சாரி கன்ஃபியூசன். சுரேஷ் அண்ணா வாங்க, வணக்கம். ஒரே ஒரு லைக் பண்ணுறேங்க அண்ணா. புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 10வது லைக் நீங்கள் தான் நினைக்கிறேன், கொஞ்சம் போடுங்க. சொன்னீங்களா பிரியா கிட்ட?
Buck buck buck.
லைவ்ல இருக்கவங்க லைக்கே பண்ணுங்க. இருக்கிறது தான் இருக்கிறவங்க தான் லைக் பண்ணவங்க தான் இருக்கிறாங்க போல இருக்குது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களும் தான் இதில் இருக்கிறாங்க போல இருக்கு. கடவுளே, சத்திய சோதனை ரொம்ப சோதனையாக இருக்குது எனக்கு. எனக்கு மித்திரன் செல்லக்குட்டி மருமகன் விளையாடுறியாடா தங்க கட்டி. ஆமாம், அவங்க அப்பா கிட்ட பேசிட்டு இருக்கிறான். இருக்கேன் சொல்லுப்பா, இருக்கீங்களா? நான் வேற நான் மட்டும் தனியாக இருக்கணும்னு யோசித்தேன். ஆமாம், நான் கேட்குதா? அவர் விளையாடுறான், அதை நம்ம பேசினா ஆன்னு கத்துறான். அதனால எங்கள் வீட்டுக்காரர் பேசிட்டு இருக்கிறாரு. கேக்குதா? 1.5 2 மாதம் தான் ஆகுது பையன் பிறந்திருக்கான் எனக்கு. அதனால தான் அந்த 10 மாதம் லைவ் கீவு எதுவுமே போடலை. நான் போடாத மானிட்டேஷன் கட் ஆயிடுச்சு, வியூஸ் கம்மி ஆயிட்டு. அவர் கூட விளையாடிட்டு இருக்கான். பிரியா லைவ் சுத்துதா? விளையாடிட்டு இருக்கிறாரு. அதான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் பார்த்து இருங்க, வந்துடுறேன்னு சொல்லிட்டு வந்தேன்.
புஜ்ஜி, புஜ்ஜி,
உன் பொண்டாட்டி இருந்தால் என் புருஷன் சும்மா தான் இருக்கிறான், என் அண்ணன் தம்பிங்க சும்மா தான் இருக்கிறாங்க. வேணா அனுப்புடா, போடா போகும்போது.
அப்படியா? சூப்பர்மா தம்பி. பாப்பா சரி தம்பி, பாப்பா சொல்லிட்டு தம்பி தான். பாலமுருகன் தேவையில்லாத கமெண்ட் வேண்டாம், அப்படியே வெளியே போயிரு, வெளியே போயிடு, ஒரேடியே போயிடு. இருக்கிறது ஒரு 150 வந்து இல்லை பேட் கமெண்ட் வந்தால் கூட மனசு ஆறிடுண்ணா. இருக்கிறது ரெண்டே பேரும் மூணே பேர் தான். அதுக்கே பேட் கமெண்ட் எப்படி தான் போடுறானுங்கன்னு மனசாட்சியே இல்லாத போடுறானுங்க. அதான் எனக்கு செம இதுவாக வருது. ஒரு 50 100 பேர் இருந்து போட்டால் கூட மனசாரி போயிடும். இருக்கிறது 2 பேர், இந்த 2 பேர்லேயும் எப்படி தான் வந்து போடுறானுங்களே எனக்கு அதே புரிய மாட்டேங்குது. கருமம் பிடிச்ச நாய்ங்க. நான் தானே மியூட்டில் போட்டிருந்தேன், வேற ஒன்றும் இல்லை. தம்பி அழகாக அதனால மியூட்டில் போட்டிருக்கேண்ணா. மழலை சிரிப்பில் மலர்ந்த உலகம், மகனின் வருகையால் நிறைந்தது இதயம், புன்னகையில் பூக்கும் பூவே எங்கள் குல விளக்கே, எங்கள் குல விளக்கே, சின்னஞ்சிறு கைகள் பெரிய கனவுகள், எங்கள் வாழ்வின் அர்த்தம் நீயே, இப்படிக்கு உங்கள் நான். சூப்பராக இருக்குதுண்ணா, அழகாக இருக்கு. என்னுடைய வாழ்த்துக்கள். நல்லா இருக்கு, உண்மைக்குமே நல்லா இருக்குண்ணா. மழலை சிரிப்பில் மலர்ந்தது உலகம், மகனின் வருகையால் நிறைந்தது இதயம், புன்னகையில். டேய் போடா டே புறம்போக்கு, செருப்பை கைட்டு அடிச்சு நீ வந்துட்டியா? போடா மாட்டேன். அண்ணா நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டு போங்க, நான் வந்து பார்க்குறேன். சரி பாய் அண்ணா, பாரதி அண்ணா பாய், விஜய் அண்ணா பாய், பாய் சொல்லுங்க. பாய் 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 பாய். தம்பி அழறான், பாய்.